என் பேர் தங்கத்தாயருள். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் கங்கனான்குளம் கிராமத்தில் வசிக்கிறோம். எனக்கு வந்து 6 வருஷத்துக்கு மேலே முடக்குவாதம் அந்த பிரச்சனையில் அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டேன். எல்லாம் இந்த காதுல இருந்து எல்லா எலும்புகளும், எலும்பு ஒவ்வொரு ஜாயின் பண்ணுற இடமும் அப்படி குத்திக்கிட்டே இருக்கும். தேள் கொட்டுனா அது வலிக்கும்ல, அப்படி எல்லா இடத்துலையும் வலிக்கும். கை ஜாயிண்ட்ல வலிக்கும், இந்த பக்கத்தில் வலிக்கும், இந்த ஷோல்டரில் வலிக்கும், முட்டு கரண்டை நடக்கலாம் முடியாது. அவ்வளவு கஷ்டம்னா கஷ்டம், அதை சொல்லவே முடியாது. வீட்டில் சமையல் பண்ண முடியாது, வீட்டை பெருக்க முடியாது, குளிக்க முடியாது. அப்படி எல்லா காரியமும் என்னால் சுயமாக செய்ய முடியாது. அப்படி பயங்கரமான கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். 4 வருஷம் என் பொண்ணு தான் எனக்கு சமையல் பண்ணிலாம் எல்லாம் தந்துட்டு இருந்தா. படுத்தாலும் வலிக்கும், நின்னாலும் வலிக்கும், உட்காந்தாலும் வலிக்கும். அப்படி தொடர்ந்து பயங்கரமான கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். படியே ஒரு ஸ்டெப்பு கூட இறங்க முடியாது, கால் வலிக்கும், கரண்டையில் அப்படி குத்தும். வெளியே எங்கேயும் போகவே முடியாது, விரும்பின இடத்துக்கு போகவே முடியாது, சர்ச்சுக்கு கூட போகவே முடியாது. எப்படியாவது தவிர்க்க முடியாத காரணத்தில் போனோம் அப்படின்னு சொன்னால் காரில் கஷ்டப்பட்டு ஏற்றி தான் பிள்ளைங்க கூட்டிகிட்டு போவாங்க. இந்த பிரச்சனைக்காக நாட்டு வைத்தியமும் பண்ணோம். ஒரு 3 மாதம் தங்கி இருந்து மெடிசன் எடுத்து பார்த்தோம். அது அதிகரிச்சுட்டு இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறதுக்கு போனோம். அங்கேயும் போய் பிளட் டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க. அவங்க வழக்கமாக பண்ணுற எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு அதில் தான் இது வந்து முடக்குவாதம், நீங்கள் சாகும் வரை மாத்திரை போடணும், இதில் எந்த மாற்றமும் கிடையாது, நீங்கள் மாத்திரை நிறுத்துற நிமிஷத்தில் மறுபடியும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தோம். காலையில் 2 மாத்திரை, சாயங்காலம் 2 மாத்திரை போட்டுட்ருப்பேன். அப்புறம் புதன் வியாழன் வெள்ளியில் சிறப்பு மாத்திரைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பயன்படுத்திட்டு தான் இருந்தேன். ஆனாலும் அந்த வேதனைகள் வந்து குறையலை, வேதனை ஜாஸ்தியாக தான் இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த சூழ்நிலையில் 2025வது வருடம் மார்ச் மாதம் கடைசி வாரம் நடந்த புத பெருவிழா நிகழ்ச்சியையும் நான் பார்த்தேன். அப்போது மோகன் அண்ணே, எந்த இடத்துல நீங்கள் வியாதி இருக்கோ அந்த இடத்துல கை வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு எல்லா ஜாயிண்ட்டும் அவ்வளவும். அப்போ என்னையே நான் முழுசும் தரேன் ஏசப்பா, முழுசும் என்னை ஒப்பு கொடுக்க, என்னோட வியாதி இன்னையோட போயிடணும், இதுக்கு மேலே எனக்கு ஒரு நிமிஷம் கூட தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி நானும் கதறி அழுதேன், அழுது ஜெபிச்சேன். அவங்க வந்து ஜோம்னிட்டே இருக்காங்க, நீங்க தான் ஜோமணும், உங்களுக்காக நீங்க ஜெபிங்க அப்படின்ட்டு அன்னை சொல்றாங்க. சொல்லி அவங்களும் பாரப்பட்டு ஜெபிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஜெபம் பண்ணி முடிக்கும் முன்னாடியே என் கையில இருந்த அவ்வளவு வலி, எல்லா ஜாயிண்ட் பெயின், அந்த அப்படி குத்துனது எல்லாம் ஒரே நிமிஷத்துல அவங்க ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட வேதனை முடிஞ்சிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த ஜாயிண்ட் பெயின், அந்த வேதனை, அந்த துன்பம் தவிர ஒண்ணுமே கிடையாது. அந்த ஜெபம் முடிச்சு அந்த நாள் ராத்திரி நான் நிம்மதியா தூங்கினேன். எனக்கு எந்த வேதனையுமே கிடையாது. காலையில் எழும்பினேன். எழும்பி என் வேலைகளை நான் நிம்மதியா எழும்பி நின்று சமையல் பண்றது, குனிஞ்சு வீடு பெருக்கிறது, இப்படி நிறைய காரியங்களை செய்தேன். எனக்கு எந்த வேதனையும் இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எனக்கு அந்த சந்தோஷத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. நான் நல்லா மாடிப்படி ஏறி இறங்குதேன், நல்லா நடக்கிறேன். யாரோட உதவியும் இல்லாம எங்கனாலும் போயிட்டு வர முடியுது. பஸ் ஏறி கூட பயணம் செய்ய முடியுது. கழுத்து வலி, கால் வலி, முட்டு வலி, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இது முடக்குவாதம் உங்களுக்கு கடைசி வரை இப்படிதான் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா ஏசப்பா என்னை தொட்டு குணமாக்கிட்டாங்க. இப்போ பரிபூர்ண சுகத்தோட இருக்கிறேன், இருக்கிறேன். என்னோட 6 வருட முடக்குவாத பிரச்சனையில இருந்து எனக்கு பரிபூர்ண சுகம் தந்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.